Hi friends, welcome to our channel V P Pets and Vlog.
அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கங்க.
உங்கள் பேர், இந்த ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படியே கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கண்ணே.
என் பேர் பி கோபிநாத்துங்க. நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு, திருச்செங்கோடுலேருந்து ஒடுவம்பாளையம் கிராமத்தில் அமைஞ்சிருக்குங்க.
ஓகேண்ணே. சரி, நீங்கள் என்ன என்ன பண்ணுறீங்கண்ணே இந்த ஃபார்மில்?
நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெருவிடை கட்டு சேவல் பண்ணிட்டு இருக்குங்க.
ஓகே, இங்கே எத்தனை சேவல் நான் மொத்தமாக இருக்குது?
சேவல் ஒரு இருபத்தஞ்சி சேவல் இருக்குங்க. இப்போ பெட்டைக்கோழி பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது பட்டை இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணே. இது எத்தனை வருஷமான இந்த பண்ணை நடத்துறீங்க?
ஒரு எட்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்குங்க.
எட்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
ஓகேண்ணே. உங்ககிட்ட இருக்கிற சேவல்லாம் இப்போ அதிகபட்ச வெயிட்னா எத்தனை கிலோண்ணே இருக்கும்?
அதிகபட்ச வெயிட்டுன்னா ஆறு கிலோ இருக்குங்க. வெள்ளை நம்மகிட்ட ஒன்று இருக்குங்க, அது ஆறு ஆறு கிலோ இருக்குங்க.
ஆ ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே.
குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் சைஸில் இருக்குங்க.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் கஸ்டமர்கிட்ட சேல் பண்ணும்போது எப்படிண்ணே சேல் பண்ணுவீங்க? டே ஓல்டாக சேல் பண்ணுறீங்களா இல்லை வளர்த்து டூ மந்த்து இந்த மாதிரி சேல் பண்ணுறீங்களா?
ம் நம்ம day old, month old, two month old மூணு விதமாக கொடுக்குறோங்க.
எப்படிண்ணே சேல் பண்ணுவீங்க? ஓகே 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 ஓகேண்ணே. இதெல்லாம் தாய் கோழிக்கிட்ட வச்சு அடை பொறிக்க வைப்பீங்களா இல்லை இன்குபேட்டரில் வச்சுருவீங்களா?
இல்லை, நம்ம தாய்க்கோழி இல்லைங்க. நம்ம தாய்க்கோழி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது தாய்க்கோழி இருக்கனால நம்ம அடை வச்சு எடுக்க முடியாதுங்க. எல்லாமே இன்குபேட்டர் யூஸ் பண்ணி தான் ஹேச்சிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே. இப்போ ஒவ்வொரு பார்ட்டிஷன் தனித்தனியாக பார்ட்டிஷன் போட்டுருக்கீங்க.
ம்
இதில் இப்போ ஒரு சேவல் வந்து எத்தனை பொட்டைக்கோழிண்ணே போடுவீங்க?
ஒரு சேவலுக்கு மினிமம் ஆறு பொட்டை போடுங்க.
ஆறு பொட்டைக்கோழி.
ஒரு பார்ட்டிஷனுக்கு ஒரு சேவலுக்கு ஆறு பொட்டை போடுங்க. ஆறு பொட்டை போடும்போது ஆறு பொட்டையுமே முட்டைக்கு வராது.
ஓகே
ஒரு மூணு பொட்டை முட்டையில இருக்கும், ரெண்டு பொட்டை மூணு பொட்டை முட்டையில இருக்கும், ஒரு மூணு பொட்டை ரெஸ்ட்ல இருக்கும். அப்ப இந்த இது சுழற்சி முறையில் அப்படியே பண்ணிட்டு இருக்குங்க.
ஓகே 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 ஓகேண்ணே. இதுக்கு என்ன மாதிரி தீவனம்லாம் கொடுக்குறீங்கண்ணே? மேய்ச்சல் முறையில் வளர்க்குறீங்களா இல்லை தீவனம் போட்டு வளர்க்குறீங்களா?
தீவனம் பார்த்தீங்கன்னா இல்லை, நம்ம பார்ட்டிஷன் பார்த்தீங்கன்னா பார்ட்டிஷனோட லென்த் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுக்கு ஒரு அறுபது அடி நூறு அடி டிஸ்டன்ஸுங்க.
ஓகே ஓகேண்ணே.
இந்த மாதிரி இதில் போட்டு தான் கீழே மே பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் இந்த மாதிரி இப்போ நம்ம சின்னதாக இவ்வளோ குறுகிய லெவலில் பார்ட்டிஷன் போட்டு பண்ணும்போது நம்ம வந்து முட்டை தாய்க்கோழிகளுக்கு நம்ம நியூட்ரிஷன் சப்ளை கரெக்டாக பண்ண முடியாது.
ஓகே ஓகே
அதனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி ஃபீடு தான் போகிறோம்.
ஓகேண்ணே.
கம்பெனி ஃபீடில் வந்து லேயர் ப்ரீடர்னு தனியாக ப்ரீடருக்குன்னு சொல்லி தனியாக ஃபீடு இருக்குங்க. அந்த ஃபீடு தான் வாங்கி நம்ம போட்டுட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேண்ணே.
பெட்டைங்களுக்கு மட்டும் இந்த ஃபீடு கொடுக்குறோங்க. சேவலுக்கு நம்ம வழக்கமாக கட்டு சேவலுக்கு என்ன கொடுக்குறோமோ கம்பு, மக்காசோளம், கோதுமை, கடலைப்பருப்பு, புண்ணாக்கு, கருவாட்டுத்தூள் எல்லாமே இது கொடுக்குறோம்.
ஓகே ஓகேண்ணே.
ஏன்னா சேவல் நம்ம ப்ரீடிங் சேவல் யூஸ் பண்ணுறதுனால நம்ம இதுக்கு தனியாக அதுக்கு ப்ரோட்டீன் கொஞ்சம் நம்ம கொடுத்தோம்னா தான் அது நம்ம நல்லா இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணே. நீங்கள் இப்போ கட்டு சேவல் வச்சுருக்கீங்களாண்ணே?
ப்ரீடிங் யூஸ் பண்ணுறதுனால. ம் ஆ
உங்ககிட்ட சேவலாகவும் வந்து வாங்கிக்கலாமா இல்லை சிக்கா மட்டும் தான் கிடைக்குமாண்ணே?
இல்லை, இப்போதைக்கு சிக்கா மட்டும்தான் அவைலபிள் இருக்குங்க. இன்னொரு டூ ஆர் ஃபோர் மந்த்ஸ் போனதுக்கப்புறம் வேணால் நம்ம பட்டாவாக கொடுக்க ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணே.
சிக்கு இறக்கி விட்ருக்குங்க, ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஓகே ஓகேண்ணே.
இன்னொரு ஃபோர் மந்த்ஸ்க்கு அப்புறம் பட்டா ஸ்டேஜில் கொடுக்கலான்னு ஐடியா பண்ணிட்டு இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணே. இதில் விற்பனை வாய்ப்பெல்லாம் எப்படிண்ணே இருக்குது இந்த தொழிலை பொறுத்தவரை? ஏன்னா இது பெருவிடம் வந்து முட்டை வைக்கிறது கம்மியாக தான் வைக்கும்.
ம் ம்
அதிகபட்சம் ஒம்பது முட்டை பன்னெண்டு பதிமூணு இந்த மாதிரி தான் வைக்கும்.
ஆ ம்
நீங்கள் இதை இன்குபேட்டரில் வச்சு அடை வச்சு பொரிச்சு எடுக்கும் போது உங்களுக்கு அந்த ரேஷியோ வந்து கம்மியாகும்.
ம் ம்
சிக்கி கிடைக்கிறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இது விற்பனை வாய்ப்பு எப்படின்னு இருக்குது? இந்த தொழில் லாபகரமாக இருக்கா எப்படின்னு?
இந்த தொழில் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டிங்கன்னா லாபகரம் தாங்க. நம்ம எப்படி சொல்றதுன்னா இப்போ பெருவடையும் போது நம்ம அதான் நீங்கள் சொன்ன கான்செப்ட்ல எட்டு டு பன்னெண்டு முட்டை தாங்க. அதிகபட்சம் பதிமூணு முட்டை வருங்க. இதில் ஹேச்சிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நூறு முட்டைக்கு வந்து எழுபது பர்சன்டேஜ் தான் வருங்க. அறுபத்தஞ்சுலேருந்து எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான். ஏன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ப்ரீடு ஹை ஹெவியாக ஹெவி சைஸில் வச்சிருக்கனால ஹேச்சிங் ரிசல்ட் வந்து மாறுபடுங்க.
இதில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிக்கா கொடுக்கலாம்.
ஓகே ஓகேண்ணே.
Chick month old day two month old கொடுங்க. இப்போ நம்ம சிக்கு டே ஓல்டு கொடுத்தோம்னா ஒரு ப்ராஃபிட் கிடைக்குங்க, லாபம் கொஞ்சம். இதே மந்த் ஓல்டு வளர்த்தி கொடுத்தோம்னா அது ஒரு இன்னும் கொஞ்சம் அதை விட டே ஓல்டு கொடுக்கறத விட லாபம் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். இதே டூ மந்த்னா இன்னும் கொஞ்சம் ப்ராஃபிட் கிடைக்கும். இதுவே நம்ம ஒரு பட்டாவா ஆக்கி கொடுக்குறோம், ஒரு மீட் பர்பஸ் கொடுக்குறோம், ஒரு செவன் மந்த்ஸ் எயிட் மந்த்ஸ் வளர்த்தி கொடுக்குறோம், நமக்கு அதில் லாபம் அதிகம். இது சிக்கா கொடுக்கறத விட நம்ம வளர்த்தி கொடுக்கும்போது அது லாபம் அதிகம். அதே மாதிரி இந்த சிக் ஃபீல்டு வந்து இன்னைக்கு நம்ம சிக்கு கொடுக்குறோம் அப்படின்னா நான் வந்து ஸ்டார்டிங் இன்னைக்கு நான் எடுத்தோன்னே வரலங்க. நான் ஒரு எயிட் மந்த்ஸாக சாரி எட்டு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகேண்ணே.
எட்டு வருஷமா பண்ணும்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஒரு த்ரீ இயர்ஸாக தான் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம சிக்கு கொஞ்சமாக கொடுத்துட்டு இருந்தோம்.
ஆ
ஒரு பேச்சு மூலியமா சரௌண்டிங்ஸ்ல ஒருத்தர் எடுத்து ஒருத்தர் சொல்லி இந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தீங்க. ஒரு டூ டூ டு த்ரீ இயர்ஸாக தான் யூடியூப்ல சோசியல் மீடியாவில் வந்து நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
ஓகே ஓகேண்ணே.
இப்போ ஓகே, நம்ம குவாலிட்டி ப்ரீடை பார்த்துட்டு நம்ம சேல்ஸுக்கு நமக்கு பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகேண்ணே.
இதே இந்த ஃபீல்டில் ஆரம்பத்தில் வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வளர்த்தி மீட் பர்பஸ் கொடுத்தாதான் அவங்களுக்கு ஒரு லாபம் நிற்கும்.
ஓகேண்ணே.
அதே month month wise month wise எடுத்தனா தான் ஒரு லாபம் நிற்குங்க.
ஓகே ஓகேண்ணே.
எப்படி சொல்றதுன்னா இப்போ ஒரு மாதம் மாதம் ஒரு ஐம்பது குஞ்சு நூறு குஞ்சு இப்படி எடுத்தாங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் எயிட் மந்த்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரெகுலராக லாபம் வரும். ஆனால் இந்த ஃபீல்டு வந்து முழுசாக கற்று கற்றுக்கிறதுக்கு முழுசாக முடியாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக step by step first brooding ஒரு ஐம்பது சிக்கு இப்போ புதுசாக வராங்க அப்படின்னா எடுத்தோடனே நூறு சிக்கு இரநூறு சிக்கு முந்நூறு சிக்கு போக வேணாம்.
ஓகேண்ணே.
ஸ்டார்டிங்கில் ஒரு ஐம்பது சிக்கு எடுத்து கரெக்டாக ப்ரூடிங் போட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ் வளர்த்திட்டாங்கன்னா அதில் என்னென்ன பிரச்சனைகள் வருதுன்னு அவங்க தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே ஓகேண்ணே.
அதுக்கப்புறம் அதில் கற்றுக்கிட்டு நம்ம ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நம்ம கோழியை சேஃபாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கலாம், ரெகுலராக பண்ணலாம். இதே மீட் பர்பஸ் கொடுக்கும்போது லாபம் அதிகமாக இருக்கும். கஸ்டமரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் சிக்கு கொடுக்கணும்னா சிக்குன்னு அந்த ஃபீல்டில் இருந்தால் நம்ம பண்ணிட்டு வந்துட்டோங்க. இப்போ நம்ம ஒரு நேம் இருக்குது, நம்ம அதை வச்சு ரன் பண்ணிக்கிறோம். ஆனால் புதுசாக வரவங்களுக்கு மீட் பர்பஸ் கொடுக்கறது ஒரு பட்டாவா ஸ்டேஜ் கொடுக்கறது லாபம் லாபம் இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணே.
அதில் வந்து லாபம் வராதுன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இப்போ ஒரு கோழி இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சும்மா மீட் பர்பஸ் கொடுத்தனாவே five hundred to six hundred வரைக்கும் போயிட்டு இருக்குங்க.
ஒரு கேஜியா இல்லை?
கேஜி ஒன் கேஜிங்க நம்ம ஏரியாவில் நம்ம மார்க்கெட்டில் போயிட்டு இருக்குங்க.
கேஜி. ஆ கேஜி.
ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சேவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் போயிட்டு இருக்கு.
ஓகே ஓகேண்ணே.
ஐநூறுலேருந்து அறுநூறு வரைக்கும் போயிட்டு இருக்கு. இதே ஃபீமேலாம் நானூற்றம்பதுலேருந்து ஐநூற்றம்பது வரைக்கும் போயிட்டு இருக்கு.
ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே.
இப்படி கொடுத்த லாபங்க. இதே ஒரு பட்டாவா ஒரு நம்ம பட்டாவா ஒரு மதிப்புல கொடுத்தோம்னா இன்னும் நமக்கு இதை விட லாபம் அதிகமாக இருக்கும்.
பட்டா கொடுக்குறேன்னா சேவல் விளையாட்டுக்காக கொடுக்குறது அந்த மாதிரி.
ஆஹ் விளையாட்டுக்காக கொடுத்தோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் லாபம் அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம அந்த ப்ரீடே அந்த ப்ரீடு தான், விளையாட்டுக்கு யூஸ் பண்ற ப்ரீடு தான்.
ஓகே ஓகேண்ணே. ம் ம்.
அப்படிங்கும்போது குவாலிட்டியான சேவல் எடுத்து நம்ம கொடுத்தோம்னா நமக்கு ஒரு ரேட்டு நிற்கும்.
ஓகே ஓகேண்ணே.
ஆஹ் இது லாபம் இருக்குங்க. அதான் நம்ம எப்படி கொடுக்குறோம் தான் இருக்கு. இப்போ சிக்கா கொடுக்குறோமா இல்லை பட்டாவா கொடுக்குறோமா இல்லை மீட்டுக்காக கொடுக்குறோமா எந்த பர்பஸுக்காக கொடுக்குறோமோ அந்த லாபம் இருக்கு. நம்ம சாதாரணமாக ஒரு மீட் பர்பஸுக்கு எடுத்து கொடுத்தோம்னாவே இந்த ஃபீ இந்த கோழியில லாபம் இருக்குங்க.
லாபம்
ஏன்னா ஒரு சேவல் ஏழு டு எட்டு மாசத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சேவல்லாம் மூன்றரை கிலோ மூணு டு மூன்றரை கிலோ கேரண்டே வருங்க. பெட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோ டு ரெண்டே முக்கால் கிலோ கேரண்டே வருங்க முட்டை பருவத்தில். அந்த பருவத்தில் கொடுக்கும்போது ஒரு கோழி சாதாரணமாக வச்சு கணக்கு வச்சோம்னா கூட ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் வரும்.
ஒரு கோழி ஒரு மூணு கிலோ வருது அப்படின்னா ஒன் கேஜி வந்து அதனோட ஃபீடு சாப்பிட்றது, நம்ம சிக்ஸ் எடுக்கிறது, ப்ரொடக்ஷன் பண்ண அதனோட காஸ்ட்டுக்கு அது ஈக்குவல் ஆகிடும்.
ம்
மீதி எவ்வளோ வருதோ ஒன் கேஜிக்கு மேலே ஒரு கோழி எவ்வளோ வருதோ அது நமக்கு லாபம் தான். ரெண்டு கிலோ இப்போ ஒரு மூணு கிலோ வருதுன்னா ஒன் கேஜி வந்து கோழியோட தீனி செலவு, மெயின்டெனன்ஸ் செலவு எல்லாத்துக்கும் போயிடும். அதுக்கு மேலே வர ரெண்டு கிலோ வந்துச்சுன்னா நமக்கு ஒரு அந்த ரெண்டு கிலோ நமக்கு லாபம் தான். சார் அதுக்கு மேலே ஒரு கிலோ வந்தாலும் நமக்கு லாபம் தான், ரெண்டு கிலோ வந்தாலும் நமக்கு லாபம் தான்.
ம்
ஆனால் ஒன் கேஜி வந்து பார்த்தீங்கன்னா கோழிக்கு போயிடும்.
கோழிக்கு போயிடும். ஓகே. இதை வந்து நீங்கள் மெடிசன்லாம் எந்த மாதிரிண்ணா கொடுப்பீங்க?
மெடிசன்லாம் நம்ம வேக்சின் பண்ணிடுவோங்க.
ஆ ஓகேண்ணே.
எல்லாமே இங்கிலீஷ் மருந்து தான்.
ஆ ஆ
வேக்சின் பண்ணி, ஏன்னா ப்ரீடர் வச்சிருக்கோம், நம்ம வந்து கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணுங்க. ஏன்னா சிக்ஸ் அப்படி பண்ணாதான் நம்ம குவாலிட்டியாக சிக்ஸ் இறங்கும்.
ஓகே ஓகே
நம்ம கொஞ்சம் சொதப்பிட்டோமா அப்படின்னா பண்ண முடியாது. த்ரீ மந்த்ஸ் ஒருக்கா ஆர்டிவிகே போட்டுருவோங்க, இல்லை என்டிகல் போட்டுருவோம்.
ஓகே ஓகேண்ணே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபீடு சுத்தமான தண்ணி வச்சுருவோங்க. தண்ணியை டெய்லியும் க்ளீன் பண்ணி மாற்றிடுவோம். மேக்ஸிமம் பெரிய கோழிக்கு ஒரிஜினல் பண்ணும்போது நமக்கு நோய் அவ்வளோ வராது. வெள்ளை கழிச்சல் தான் வந்து வருங்க. அதுக்கு தான் இன்ஜெக்ஷன் பண்ணிடுறோம்.
ம்
மூணு மந்த்ஸுக்கு ஒருக்கா இன்ஜெக்ஷன் பண்ணிடுறோம்.
ஓகே ஓகே
மாதத்துக்கு ஒரு டைம் லெசோட்டா விட்டு முப்பது நாளைக்கு ஒருக்கா ஒரு லெசோட்டா விட்டுருவாங்க.
ஓகேண்ணே. இப்போ சிக்குக்கலாண்ணே?
சிக்குக்கெலாம் வேக்சின் தான். ஃபஸ்ட்டு டே மந்த் ஓல்டு பார்த்தீங்கன்னா நாலு வேக்சின் பண்ணி கொடுப்பேன். ஏழாம் நாள் எஃப் ஒன்று, ஐபிடி, பதினாலு நாள், இருபத்தி நாலு லெசோட்டா, மறுபடியும் ஒரு லெசோட்டா, அதுக்கப்புறம் முப்பது நாள் டெலிவரி போயிடும். அடுத்து அறுபது நாள் சிக்கு எடுக்கிறாங்கன்னா மறுபடியும் ஒரு ஃபவுல் பாக்ஸ் ஒரு லெசோட்டா கொடுத்து சிக்கு டெலிவரி கொடுத்துருவாங்க.
ம் ஓகே ஓகே வேக்சின்லாம் நீங்களே?
அப்புறம் அவங்க ஹாஃப் கேஜி வந்ததுக்கப்புறம் அவங்க ஆர்டிவிகே போட்டுக்கலாம்.
ஆ
ஆர்டிவிகே போட்டாங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு விற்கிற வரைக்கும் அவங்களுக்கு ப்ராப்ளம் வராது. இதுக்கு மேலே வந்து சளி வரும்.
ம்
சளி வந்து நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே இப்போ வேக்சின்லாம் வந்துருச்சு, ஜெண்டா இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி இருந்துச்சு.
ஓகே ஓகே.
ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்துட்டு இன்ஜெக்ஷன் போட்டு பவுடர் கொடுத்தோம்னா ரெடி ஆகிக்கும். ஆனால் முத்திருச்சுன்னா கொஞ்சம் காப்பாற்றுறது சிரமம்.
சாப்பாடு
எதுவுமே ஏர்லி ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணுறது ஈஸி, முத்திருச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம்.
இது இயற்கை முறையில் பண்ண முடியாதா? மெடிசன்லாம் கொடுக்காம இயற்கை முறையிலே ஃபுல்லாக வளர்க்க முடியாதாண்ணே?
இயற்கை முறையில் பண்ணலாங்க. இயற்கை இயற்கையின் முறை பண்ணுறது அதனோட கான்செப்ட் என்ன, வருமுன் காப்பது தான் சிறந்தது.
ஆ ஓகே.
நம்ம வந்து வாரத்தில் மூணு நாள் ரொட்டேஷனாக வச்சுக்கிட்டே இருக்கணும்.
ம் ஓகேண்ணே.
இயற்கை முறையில் செஞ்சால் இயற்கை முறையில் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ரொட்டீனாக ஒர்க்கு செஞ்சுட்டே இருக்கணும். அந்த ஒர்க்கு நம்ம என்ன எங்கே என்ன சூழ்நிலை வந்தாலும் அந்த ஒர்க்கை விட்டுட்டு கைவிடக்கூடாது.
செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
அது அந்த ஒர்க்கை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஓகே ஓகே.
இப்போ இயற்கையாக நம்ம மருந்து கொடுக்குறோம் அப்படின்னா வாரத்தில் மூணு நாள் கண்டிப்பாக கம்பல்சரி கொடுத்தே ஆகணுங்க.
ம் ஓகேண்ணே.
அதை நம்ம ரெகுலராக கொடுத்துட்டே வந்தோம்னா தான் கோழிக்கு இம்யூனிட்டி பவர் அதிகமாகும், அந்த அந்த நோயிலிருந்து விடுபட முடியும். சப்போஸ் நம்ம இந்த மாதம் கொடுத்துட்டு அடுத்த மாதம் ஃபுல்லாக கொடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த மாதத்துல ஏதாவது பறவை காய்ச்சலோ இது ஏதோ ஒரு பரவச்சுன்னா இன்ஃபெக்ஷன் ஆயிடும். இப்போ வந்து என்னன்னா நம்ம நினைய வந்து பறவை காய்ச்சல் டைம்ல தான் பரவும் அப்படின்னு இல்லை. இப்போ நம்ம ஃபார்ம் எங்கே தான் இருந்தாலும் சப்போஸ் ஒரு ஒரு கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸில் வந்து ஒரு ஒரு ஃபார்மில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஃபார்முக்கு வராது, நம்ம கொஞ்சம் சரௌண்டிங் அவுட்டரில் இருக்கிறோம், நம்மளை சுற்றி இயற்கையாக சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆ
ஏன்னா இப்போ இந்த பறவைகள் மூலியமாகவும் இந்த காக்கா மூலியமாகவும் அந்த நோய் பரவதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வைரஸ் வைரஸுங்கும் போது அந்த கோழி செத்து போன கோழி அவங்க சரியாக டிஸ்போஸ் பண்ணாமவோ இல்லை ஏதாவது விதைக்காம தூக்கி போட்டிருந்தாங்க, ஓரத்தில் ரோட்டோரத்தில் ஏதாவது போட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த காக்கா சாப்பிட்டு வந்து அதனுடைய இது ஏதாவது நம்ம ஃபார்ம்ல வந்து விழுந்த, இப்போ மரங்கள்லாம் இருக்குல்ல, இப்போ காக்கா எவ்வளோ தூரம் போகும், அது மூலியமா வந்து நம்ம ஃபார்முக்குள்ள அந்த வைரஸ் என்டர் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு டோட்டலாக மூணு நாள் நாலு நாள் காலி ஆயிரும், வாஷ் அவுட் ஆயிரும்.
ஓகே. ம் ம் ம். ஆமாம் ஆமாம். ஓகே.
அப்படி இன்னைக்கு வர கோழிக்கு வர டிசீஸ்லாம் பயங்கரமா இருக்கு.
ஓகே ஓகேண்ணே.
இப்போ முதல்ல எல்லாம் வெள்ளை கழிச்சுலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளையா கழிஞ்சு ரெண்டு நாள் கழிச்சு சா தொங்கி போய் சாகும். இப்போ அப்படி இல்லை, நைட்டு நல்லாவே இருக்கும்.
ஆ ஆ
அடுத்த நாள் காலையில் பார்த்தி இறை நல்லா சாப்பிட்ருக்கோம், ஆக்டிவாக இருக்கும். அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து சாகாது, தலை சுற்றிட்டு இழுத்துட்டு கிடக்கும்.
ஆ
அப்புறம் ஒரு ஹாஃப் டேக்கு மேலே செத்துரும். அடுத்து அப்புறம் நல்லாவே இருக்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இப்படியே இழப்பீடு வந்துட்டே இருக்கும். இப்போ இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்றதுக்காக நம்ம இப்போ இப்போ ஆர்டிவிக்கு அடுத்து இப்போ என்டிகில் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்டிகில் அட்வான்ஸ் வேக்சின் வந்திருக்கு கோழிக்கு, ஆர்டிவிகே மாதிரி.
ஓகே ஓகேண்ணே.
இப்போ அதை போட்டோம்னா நமக்கு கோழி இன்னும் சேஃபு. இது யூஸ் பண்ணுறதுனால நம்ம கோழியோட விளையாட்டு திறனோ இல்லை அதனோட ஒரிஜினாலிட்டி மாறுதோ இல்லை. இப்போ நம்ம நம்ம கிட்ட இருக்க சேவல் விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வேக்சின் யூஸ் பண்ண கோழி தான்.
ம்
ஆனால் அதனோட ஒரிஜினாலிட்டி எதுவுமே மாறலையே. அதனோட அதில் நம்ம ஒரு ஸ்டார்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பத்து சேவல் ஒரு அஞ்சு சேவல் வச்சு பத்து பொட்டை வச்சு தான் நம்ம ப்ரீட் பண்ண ஆரம்பிச்சோம்.
ஓகே ஓகே.
ஆனால் அதனோட லைன் அதனோட இது வீரியம் எல்லாமே வந்துட்டு தான் இருக்கு. வேக்சின் யூஸ் பண்றதுனால அது வந்து என்னது இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்றதுனால வந்து நம்மளோட கோழியோட ஜீனோ இல்லை அதனோட இது திறனோ பாதிக்கிறது இல்லை.
எல்லாமே வந்துடுது. ஓகே ஓகே.
எல்லாமே நல்லா தான் இருக்கு. கோழி சேஃப் நாம எப்படி யூஸ் பண்ணிக்கிறோம், நமக்கு ஒரு வேக்சின் யூஸ் பண்ற மாதிரி அது கோழிக்கு நம்ம வந்து உயிரை காப்பாற்றணும். ஏன்னா இது வந்து லைவ் பொருள், லிவிங் பொருள், உயிர் சம்மந்தப்பட்டான பொருள்.
ஆ ஓகே.
அந்த பொருளை நம்ம வேக்சின் யூஸ் பண்ணி காப்பாற்றாம விட்டோம்னா நமக்கு டெத் ரொம்ப அதிகமாக இருக்கும். நமக்கு இப்போ தெரியாது. இப்போ நூறு நூற்றம்பது இருக்கும் போது ஒரு கோழி நமக்கு கணக்கு போட்டால் கூட ரெண்டாயிரம், சும்மா சாதாரணமாக கறி ரேட்டு கணக்கு போட்டால் கூட ரெண்டாயிரம் ரூபாய். இன்னைக்கு அது ரேட்டு மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே போகும்.
ம்
நமக்கு அது பெரிய அடி தான். இதை வச்சு தான் நம்ம ப்ரீட் பண்ணுறோம், இதை வச்சு தான் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேண்ணே.
அப்படிங்கும் போது நாட்டு மருந்து யூஸ் பண்ணால் நாட்டு மருந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டே இருக்கணும். இந்த டைம்ல ஒரு நாலு நாளுக்கு அப்புறம் கொடுக்கணுமா, கொடுத்துட்டே இருக்கணும். நமக்கு என்ன நடந்தாலும் அந்த இது கொடுக்கணும். இப்போ இங்கிலீஷ் மெடிசன் அப்படி இல்லை. நம்ம மூணு மாதம் ஒன்ஸ் போட்டோம் அப்படின்னா மாசத்துல ஒரு டைம் லெசோட்டை விட்டோம்னா நமக்கு கொஞ்சம் சேஃபு. ஏதோ சளி வரும், மழை பெய்யற கிளைமேட் சேஞ்ச் ஆகிறப்ப சளி வரும். அது ஸ்டார்டிங்லேயே பார்த்து ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணி நம்ம பவர் ஒரு த்ரீ டேஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா அது குறைஞ்சிரும். ஏன்னா ப்ரீடர் வச்சிருக்கும் போது நம்ம வந்து அசால்ட்டாக இருக்க முடியாது.
ஓகே ஓகேண்ணே. இருக்க முடியாது. ஓகே
இது ப்ரீடர் வச்சுக்கணும்னு இல்லை, ஒரு நூறு குஞ்சு வளர்க்குறாங்கன்னாவே அவங்க அசால்ட்டாக பண்ணக்கூடாது.
ஓகே ஓகே.
ஏன்னா இது இப்போ ஒரு நூறு குஞ்சு வந்து ஒரு சாதாரணமாக ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எடுக்கிறாங்க, ஒரு சிக்கு ஹண்ட்ரட்னு எடுக்கிறாங்க டேபிள்னு வச்சுக்கலாம். நூறு சிக்கு பத்தாயிரம் ரூபாய் ஆச்சு. அவங்க வாங்கி ஒரு மாதம் தீனி போட்டிருப்பாங்க, அது ஒரு நாலாயிரம் ரூபாய் காஸ்ட்டாக இருக்கும். மொத்தம் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருப்பாங்க. அதை வந்து இப்போ ஒன் மந்த்துக்கு அப்புறம் வேக்சின் போடாம விட்டு டெத் ஆச்சுன்னா அவங்களுக்கு அந்த பதினஞ்சாயிரம் லாஸ் தான்.
ம்
ஆனால் அந்த வேக்சின் அந்த ரேட் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான் வரும் காஸ்ட்டு. அந்த ஐம்பது ரூபாய் பார்த்துட்டு நம்ம இதை பண்ணாம விட்டோம் அப்படின்னா நமக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் லாஸ். ஏன்னா இது வந்து உயிர் சம்மந்தப்பட்ட எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். நம்ம முன்னெச்சரிக்கை எல்லாம் பண்றது பெஸ்ட்.
ஓகே. இப்போ மீட் பர்பஸ்க்காக வளர்க்குறாங்களாண்ணே, அவங்களும் இந்த மாதிரி மெடிசன்லாம் கொடுக்கணுமா, இல்லை அவங்க மேய்ச்சல் முறையில் தோட்டத்தில் விட்டு வளர்த்துக்கலாம் அந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ண முடியுமா?
ம் மீட் பர்பஸ் தான் பண்றவங்க பண்ணலாம்.
ஆ
இது வேக்சின் யூஸ் பண்ணி இருபத்தி ஒரு நாள் வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ் வரைக்கும் நம்ம கறி சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான்.
மீட் கொடுக்கக்கூடாது.
அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே ஓகே
இந்த வேக்சின் யூஸ் பண்ணி ஒரு இருபத்தி ஒரு நாள் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து அதை சாப்பிடாம இருக்கலாம்.
ஓகே ஓகேண்ணே.
அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம். அந்த மீட் பர்பஸ் கொடுக்குறது என்ன கான்செப்ட்னா, ஒரு ஹாஃப் கேஜிக்கு மேலே அந்த ஆர்டிவிகேங்கிறது இன்ஜெக்ஷன் பண்ணிடுவாங்க.
ம்
இன்ஜெக்ஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்து வளர மூணு மாதம் ஆகும்.
அந்த மூணு மாசத்துல அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நம்ம மீட்டு விற்க விற்க வேண்டிய லைனுக்கு வந்துடும்.
Okay okay.
மீட்டு கொடுத்துடலாம், கேஜி கொடுத்துடலாம்.
ஆ.
அந்த டைம்ல நம்ம வேக்சின் பண்ணணும்னு அவசியமே இல்லை.
ஓகே ஓகே.
அப்போ ஆல்ரெடி சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகேண்ணே. இப்போ எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க உங்க பண்ணையில நீங்க?
நான் சாதாரணமாக ஒரு அஞ்சு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். பண்ணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிளாக தான் இருக்கும்.
ம்.
ஆனால் இன்வெஸ்ட் பண்ண பொருள் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இருக்கு.
அது எத்தனை வருஷம், எட்டு வருஷத்துல ரிட்டர்ன் எடுத்துட்டீங்களா இல்ல எடுத்துக்கிட்டீங்களா?
இல்லை, ரெண்டு வருஷம் எடுத்துட்டேங்க, எடுத்துட்டேன்.
எடுத்தாச்சு.
ஆஹ் நான் அது என்ன நம்ம பெருசா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணாம இருக்கோம், அவ்வளவுதான். நான் எடுத்துட்டேன், நான் அதெல்லாம் எடுத்துட்டேங்க.
எடுத்தாச்சு. இருக்கிறத வச்சு அப்படியே இது பண்ணி
ம், இருக்கிறத வச்சு பண்ணிட்டேன். கொஞ்சம் நம்ம கொஞ்சம் அவுட்டர்ல கொஞ்சம் வேலி போட வேண்டியது இருக்கு.
ஓகே ஓகே.
காடை சுத்தி வேலி அளந்து போட வேண்டியது இருக்கு. அதை போட்டுட்டு பார்ட்டிஷனா போட்டுக்கலாம் அப்படின்னு.
ஓகே.
இப்போதைக்கு சொந்த இடத்துல தான் இருக்கு.
பண்ணை இருக்கிற இடம் வந்து உங்க சொந்த இடமாண்ணே?
சொந்த இடத்துல தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, நீங்க நீங்க பண்ண மாதிரி இது இந்த தொழில் மட்டும் தான் பண்றீங்களா இல்ல வேற ஏதாவது வேலைக்கு அந்த மாதிரி ஏதாவது போறீங்களா?
என்னங்க? இல்ல, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வேலைக்கு போயிருந்தேன். அப்புறம் இந்த தொழில் மட்டும் தான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். இப்போ அஞ்சு வருஷமா இதை தான் பண்ணிட்டு இருக்கேன்.
எத்தனை வருஷமான இந்த இது மட்டும் அஞ்சு வருஷமா இது மட்டும் தான் Okay okay.
ஃபீல்டில் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
இதுல மாத செலவுனா உங்களுக்கு எவ்வளோண்ணே வரும்?
மாச செலவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக சிக்கு, பேரண்ட் ஸ்டாக்கு எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் முப்பதாயிரம் ரூபா ஆகுது. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய், ஆயிரம் டு ஆயிரம் ரூபாய், ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்னா மாசம் முப்பதாயிரம் ரூபாய் செலவாயிரும்.
முப்பதாயிரம். ஓகே ஓகே. அது வருமானம்னா எப்படிண்ணே வரும்?
வருமானம் அதுக்கு மேலே டபுள் மடங்கு தான் வருது.
அப்படி
ஆ, ஏன்னா நம்ம பெருவடை வச்சிருக்கிறோம், பெருஞ்சாதி வச்சிருக்கோம். அதுக்கு உண்டான மதிப்பீடு விலையை கூட்டி நம்ம மதிப்புல கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ.
அதனால அதுக்கு டபுள் மடங்கு தான் நமக்கு வருமானம் வருது.
ஓகே. இப்போ டே ஓல்டு சிக்கு என்ன ப்ரைஸ்ண்ணே கொடுக்குறீங்க?
டே ஓல்டு சிக்கே டூ ஹண்ட்ரட் கொடுத்துட்டு மந்த் ஓல்டு த்ரீ டுவெண்ட்டின்னு கொடுத்துட்டு இருக்கேன்.
டூ ஹண்ட்ரட் கொடுத்துருக்கீங்க.
டூ மந்த் ஓல்டு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துருக்கேன்.
ஓகே ஓகேண்ணே. இப்போ டூ மந்த் கொடுக்கும்போது நீங்க எல்லாமே வேக்சின்லாம் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி தான் கொடுப்பீங்க?
அது அதான் எக்ஸ்ட்ரா ரெண்டு வேக்சின், ஃபவுல் பாக்ஸ் ஒன்று, லசோட்டா ஒன்று.
ஓகே.
அதுக்கப்புறம் அவங்க ஆஃப் ஆஃப் கேஜி வந்ததுக்கப்புறம் அவங்க தான் ஆர்டிவிகே போட்டு ஆகணும்.
ஆ ஓகே.
ஏன்னா அரை கிலோ கீழே போடக்கூடாது.
ஓகே
அரை கிலோக்கு மேல முக்கால் கிலோ வந்த வாட்டி தான் நம்ம ஆர்டிவிகே போடணும்.
ஓகே ஓகே. இந்த பண்ணை அமைஞ்சிருக்க இடம் வந்து எத்தனை இடத்துல, எவ்வளோ இடத்துல நான் அமைஞ்சிருக்கு?
நம்ம இது ஒரு ஒன்றரை கிலோல அமைஞ்சிருக்கு. இந்த நூத்தி ஐம்பது கோழிக்கு ஒரு ஒன்றரை கிலோல பண்ணியிருக்கோம்.
ஒன்றரை ஏக்கர். ஓகே ஓகே. இன்குபேட்டர் இருக்குண்ணே. நீங்க வந்து தாய்க்கோழி இவ்வளவு தாய்க்கோழி வச்சிருக்கீங்க, தாய்க்கோழியில அடை வைக்காம ஏன்னா இன்குபேட்டர்ல அடை வைக்கிறீங்க?
இப்போ நம்ம ஏன் இன்குபேட்டர் அடை வைக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம தாய்க்கோழி ஒரு நூத்தி நூத்தி முப்பது கோழி இருக்குங்க.
ஓகேண்ணே.
இப்போ அந்த கோழிங்களை நம்ம இது பெருவடை வைங்க. பெருவடையில பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கோழிங்க வந்து பார்த்தீங்கன்னா முட்டையை உடச்சிரும், உடச்சு குடிக்கும். ஒரு இருபது இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா அடகாத்து குஞ்சு பொரிக்கும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம எம்- அதுக்காக தான் நம்ம மிஷின் யூஸ் பண்றோம். அது இல்லாமல் நம்ம ப்ரீடர் வச்சிருக்கிறோம். இப்போ நம்ம அதிகமாக இப்போ நமக்கு முட்டை வரும்போது வாரத்தில் ஒரு நூற்றி இருபது முட்டை, நூற்றி முப்பது முட்டை வரும்போது நம்ம பத்து கோழி பாஞ்சு கோழி நம்ம அடை வச்சுட்டு இருக்க முடியாது. வாரம் வாரம் பத்து கோழி பாஞ்சு கோழி அடை வச்சுட்டு இருக்க முடியாதுங்க.
ஓகே ஓகே.
அந்த ப- அதெல்லாம் பண்ண முடியாதனால காரணத்தினால தான் நம்ம மிஷினுக்கு யூஸ் பண்ணிட்டோம். மிஷின்ல பொரிக்கிறதுனால அதனோட இது அதனோட குவாலிட்டி மாறுபடுமோ, இல்ல ஜீன் மாறுபடுமோ, இல்ல சிக்ஸோட குவாலிட்டி எல்லாம் மாறுமோ, அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
ஓகே.
அது இயற்கையா கோழி சாவை அணைஞ்சு முட்டை வைக்குது. அந்த முட்டையை நம்ம ஸ்டோர் பண்ணிட்டு கோழிக்கு பதிலாக மிஷின் யூஸ் பண்றோம், அவ்வளவுதான். கோழி எப்படி இருபத்தி ஒரு நாள் அடகாத்து பொரிக்குதோ அதே மாதிரி தான் மிஷின்லயும் ப்ராசஸ் ஆகும்.
ஓகே.
நிறைய பேர் என்ன மிஷின்ல வச்சா உடனே போச்சிருமா, பத்து நாள் போச்சுமா, அஞ்சு நாள் அப்படிலாம் இல்லை. கோழியில இருபத்தி நாள் டைம் எடுக்குதா, சேம் அதே மிஷின்ல இருபத்தி ஒரு நாள் டைம் எடுக்கும்.
ஓகே.
கோழியில நம்ம மிஷின்ல வைக்கிறது என்ன பர்பஸ்னா, இந்த முட்டை உடையிறது, நமக்கு வேஸ்டேஜ் ஆகுறது, இதெல்லாம் இருக்காது. கோழியில வைக்கும்போது நம்ம பார்க்காம விட்டுட்டோம், அதுக்கு நம்ம மெயின்டெனன்ஸுக்கு பத்து ப வாரம் பத்து பாஞ்சு பொட்டைங்கும் போது நம்ம மாசத்துக்கு எத்தனை பாதி பொட்டைங்க அடைய அடை
அடையில உட்காந்து.
ஆ
அதை மெயின்டைன்ஸ் பண்றதுக்கே நமக்கு தனி ஒரு பார்ட்டிஷன் வேணும், தனி ஒரு லேண்ட் வேணும். அதனால நம்ம கோழி அதிகமாக இருக்கும்போது நம்ம இதை யூஸ் பண்ண முடியாது.
ஓகே ஓகேண்ணே.
இப்போ எல்லாருமே மேக்ஸிமம் இன்குபேட்டருக்கு போயிட்டாங்க. இன்குபேட்டர்ல பொறிக்கிறதுனால வந்து கோழியோட அந்த குணாசியமோ இல்லை விளையாட்டு திறனோ மாறும். அதுல யாரும் அது உண்மை இல்லை. அது என்னன்னா கோழியில எப்படி சாவு இயற்கையாக அணைஞ்சு கு- கருவு கூடுதோ அதே தான் கோழி கோழி பொறிக்கிறதுக்கு பதிலாக நம்ம மிஷின் யூஸ் பண்ணி பொறிக்கிறோம்.
ஓகே ஓகேண்ணே. இதில் பொரிப்பு திறன் வந்து எப்படிண்ணே இருக்கு? இப்போ ஒரு நூறு முட்டை வைக்கிறீங்கன்னு வைங்களேன், அதில் எவ்வளோண்ணே உங்களுக்கு பொரிச்ச ரேஷியோ வரும்?
ம் சேம் அதே தான். கோழியில என்ன பர்சன்டேஜ் வருதோ அதே தான் இன்குபேட்டர்லையும். ஒன்றும் பெருசா டிஃபரன்ஸ்லாம் வராது. ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் மாறலாம்.
ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அந்த மாதிரி இருந்தோம்னா வரும்.
எயிட்டி பர்சன்டேஜ் வராங்க. நம்ம பெருவடையில கோழியில வச்சீங்கனாலும் அதே கான்செப்ட் தான், மிஷின்ல வச்சாலும் அதே கான்செப்ட் தான்.
ஆ
நம்மளதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரதே பெருசா இருக்கு.
எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வருது இப்போ.
ஏன்னா பெருஞ்சாதிங்கும் போது அந்த கம்ப்ளைண்ட் இருக்க தான் செய்யும், அதை எதுவும் மாற்ற முடியாது.
ஓகே ஓகே. ஆ ஓகேண்ணே.
ஏன்னா நான் நம்ம லைன்லாம் எல்லாமே அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ லைனேஜிங்க, அஞ்சு கிலோக்கு மேலே அஞ்சு அஞ்சரைல இருக்குங்க. அப்படிங்கும் போது அதனோட கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் அது பொறிப்புத்திறன் மாறுங்க.
ம் ஓகே.
ஆஹ் நம்மளுக்கு ஒரு என்ன சொல்றது, நூற்றுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வருங்க.
Seventy five percentage.
ஆஹ்
Okay ஓகேண்ணே. இப்போ அதில் இருக்க இன்குபேட்டர் உங்ககிட்ட இருக்கலாம் இன்குபேட்டர், இதை வந்து எத்தனை எக்குன்னு வைக்கலாம்?
ம்
ஒரு டைம் வச்சா எத்தனை எக்கு கெப்பாசிட்டி அது?
நம்ம ஒன்ஸ் அப்படி வைக்கிறது இல்லைங்க. நம்ம அறுநூத்தம்பது முட்டை கெப்பாசிட்டி, வாரம் ஒரு நூறு முட்டை நூற்றம்பது முட்டை ஸ்டோ லோட் பண்ணுற மாதிரி கான்செப்ட்.
ஓகே ஓகே. மார்க் பண்ணி மார்க் பண்ணி வச்சுருவீங்க.
ஆமாம், மா வாரம் வாரம் நூற்றம்பது முட்டை லோட் பண்ணுற மாதிரி, வாரம் நூறு டு நூற்றம்பது முட்டை.
ஓகே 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 ஓகேண்ணே.
ஆஹ் வாரம் வாரம் அப்படியே ரொட்டீன் ஆகிட்டே இருக்கும். வாரம் நம்மகிட்ட ஒரு நூறு சிக்கு நூற்றி பத்து சிக்கு வருங்க அப்படி.
ஓகே ஓகேண்ணே. இப்போ நம்மக்கிட்ட சிக்கு வாங்கணும்னா எப்படிண்ணே உங்களை கான்டாக்ட் பண்ணுறது?
ஆஹ் நம்மளோட மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா six three eight one eight five one seven two எயிட்டுங்க. இது கால் பண்ணலாங்க. நம்ம மார்னிங்லேருந்து சாயந்தரம் ஈவினிங் வரைக்கும் கால் பண்ணலாங்க. கால் பண்ணிவிட்டு நம்மகிட்ட சிக்கு அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. புக் பண்ணீங்கன்னா தேர்ட்டி டேஸ் ஆயிரும். சப்போஸ் சப்போஸ் கஸ்டமர் புக் பண்ணுறாங்க, அந்த டைமில் அவைலபிள் இருந்தால் சீக்கிரம் கொடுத்துடலாம். இல்லை அப்படின்னா கம்பல்சரி தேர்ட்டி டேஸ் ஆயிருங்க. ஏன்னா நம்ம நம்மளுக்கு பேரண்ட் ஸ்டாக்கு கம்மியாக தான் இருக்குது, ஒரு நூற்றி முப்பதா இருக்குது.
ஓகே ஓகேண்ணே.
அதுலேருந்து சிக்ஸ் எடுக்கிறோம். நம்ம ஹேச்சிங் வாரம் ஒரு நூறு டு நூற்றி இருபது சிக்கு தான் வருங்க. ஸோ அப்படிங்கும்போது நம்ம கஸ்டமர் ஆல்ரெடி நிறைய புக்கிங்கில் ரெகுலர் புக்கிங் கஸ்டமர்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களாம் அந்த டைம் டிலே ஆகும்.
ஓகே ஓகேண்ணே. ஒரு பார்ட்டிஷனில் இருக்க சேவல்கிட்ட இருந்து எனக்கு சிக்கு வேணும் அந்த மாதிரி கேட்டாங்கன்னா உங்களால் தர முடியுமா? இல்லை அங்கே இருக்க சிக்கு இறங்குறத பொறுத்து தானே?
இல்லை இல்லை அப்படி தர முடியாதுங்க. நம்ம டோட்டலாக ஒவ்வொரு பார்ட்டிஷன்லேருந்து டெய்லியும் முட்டை வந்துட்டு இருக்குங்க. டோட்டலாக எல்லாத்துலேயும் கலந்து தான் வருங்க. தனி ஸ்பெசிஃபிக் பார்ட்டிஷனில் கொடுக்க முடியாது.
ம் ம் ஓகே
இப்போ ஒரு கஸ்டமர் நூறு சிக்கன் எடுக்கிறாங்க, அவங்க நம்மகிட்ட இருக்கிற குவாலிட்டி அத்தனையுமே அவங்ககிட்ட போகும். இப்போ நாம ஒரு கஸ்டமர் விட்டு இப்போ இந்த வெள்ளை பார்த்தீங்கன்னா ஆறு கிலோ இருக்கு, அதை மட்டும் நிறைய பேர் ஸ்பெசிஃபிக்காக கேட்பாங்க.
ஓகே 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 ஓகேண்ணே.
இப்போ நம்ம அதை மட்டும் கொடுத்துட்டோம் அப்படின்னா மொத்த கஸ்டமருக்கு அது சிக்கு போகாது. இப்போ நம்மகிட்ட ஒருத்தர் பா நம்ம டோட்டலாக எல்லா கோழியும் எல்லா சேவலையும் பார்த்து தான் எடுப்பாங்க.
ஆ
அப்படிங்கும்போது நம்ம அந்த எல்லா சிக்கும் கொடுத்தோம்னா தான் நம்மளோட கஸ்டமர் நம்ம கிட்ட இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக எடுத்து இந்த ரேட்டுக்கு நான் கொடுத்தேன்னா அப்படின்னா அது கட்டுப்படி ஆகாது.
ஓகே
ஏன்னா அந்த வெள்ளை சாவை ஆறு கிலோ வரும்போது அது அது மட்டும் ஸ்பெசிஃபிக்காக எடுத்து பண்ண முடியாது. நம்மகிட்ட சிக்கன் எடுத்தா மோசமாக எல்லாத்துலேருந்து கலந்து தான் வரும்.
ஓகே. எல்லாத்துலேயுமே கலந்ததா?
நம்ம ஸ்பெசிஃபிக்காக யாருக்கும் பண்ணுறதில்ல.
ஓகே ஓகேண்ணே.
ஏன்னா எல்லாமே வந்து லைனேஜ் தான்.
சேவல் எல்லாமே அஞ்சு கிலோக்கு மேலே தான்.
ம் ம்.
ஒரு மூணு சேவல் நாலு சேவல் மட்டும் நாலரை கிலோ நாலே முக்கால் கிலோ இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணே.
அது விழுவுறதும் அஞ்சு கிலோ லைனில் தான் விழுவுங்க. அப்படிங்கும்போது நமக்கு எல்லாமே குவாலிட்டியாக தான் வரும். எதுவும் குவாலிட்டி மிஸ் ஆகிறது வாய்ப்பே இல்லை.
ஆ
ஏன்னா பெட்டைங்களும் எல்லாமே ரெண்டே முக்கால்லேருந்து மூன்றரை கிலோ வரைக்கும் நம்ம கரெக்டாக வச்சிருக்கிறோம்.
ஓகே ஓகேண்ணே.
அவ்வளோதாங்க. அது குவாலிட்டியாக வருங்க. அதனால ஒன்றும் இது பண்ண தேவையில்லை.
இப்போ டூ மந்த்ஸ் சிக்க சிக்கா சேல் பண்ணுறீங்களாண்ணே, அதெல்லாம் எப்படிண்ணே இப்போ ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் வெளியில வெளியே மேய்ச்சல் விட்டு வளர்ப்பீங்களா, இல்லை எதுவுமே அதுவுமே பார்ட்டிஷனுக்குள்ளே தான் இருக்குமாண்ணே?
ம் இல்லை, ஒரு ஒன் மந்த் வரைக்கும் நம்ம ரிங்குக்குள்ள வச்சிருப்பாங்க. ஒன் மந்த்துக்கு மேலே நம்ம வச்சிருக்க முடியாது, அது கொத்திக்க ஆரம்பிச்சிடும்.
ஆ okay ஓகே ஓகே
கொஞ்சம் நம்ம அவுட்டரில் எடுத்து விட்டுருவாங்க.
ஓகே
நம்ம எப்பயுமே கோழியோட தான் ப்ரூடிங் போடுவோம். டூ மந்த்ஸுக்கு கேட்குறாங்க அப்படின்னா நம்ம பெஸ்ட் மோஸ்ட்லி கோழியோட தான் ப்ரூடிங் போடுவோம்.
ம்
ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் எடுத்து கோழியோட வெளியே விட்டுருவோம். வெளியே விட்டோம்னா அது மேட்சில் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடும்.
ஓகே ஓகே
ஒரு முந்நூறு கிராம் சைஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே எடுத்து சேல்ஸ் பண்ணிடுவோம் கஸ்டமருக்கு. ஒரு அறுபது நாள் ஆனதுக்கப்புறம் நம்ம கஸ்டமருக்கு எடுத்து சேல்ஸ் பண்ணிடுவோம்.
ஓகே. நம்ம பண்ணையில வந்து சுற்றிலுமே தோட்டமாக தான் இருக்கு.
ம்
அதில் நீங்கள் பார்ட்டிஷன் போட்டு தான் பண்ணுறீங்க. இதில் வந்து இந்த பாம்பு கீரி இந்த மாதிரி பிரச்சனை ஏதாவது வருமாண்ணே?
ம்
அதுக்கு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்கீங்கண்ணே?
நம்ம வரா வருங்க கண்டிப்பா. வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அந்த ஒன்றரை ஏக்கரா சொல்லலைங்க. இந்த ஒன்றரை ஏக்கரா அவுட்டர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு அடி ஹைட்ல டைமண்ட் ஃபென்சிங் வலை போட்டிருக்கேன்.
ஆ ஆமாண்ணே.
கீரியோ அந்த பாம்பு பாம்பு சின்ன பாம்புலாம் வந்துடும், கொஞ்சம் பெரிய பாம்புலாம் உள்ள வர முடியாது.
ஓகே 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 ஓகே.
அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ப்ளூ வலை கட்டியிருக்கோம், கோழி வலை.
ஆ ஓகே.
ஸோ அதனால உள்ள வராதுங்க. அதே மாரி வந்தாலும் அந்த ப்ளூ வலை ஒவ்வொரு பார்ட்டிஷன் தனித்தனியாக பண்ணியிருக்கோம்.
ஆ உள்ள வர முடியாது.
அந்த வலையை மீறி கொஞ்சம் உள்ள வர முடியாது.
ஓகே ஓகே.
அது இல்லாமல் கோழி மேலே நைட்டு ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மேலே அந்த பந்தல் மாதிரி போட்டிருக்கோம், அதில் அடைஞ்சிக்கும்.
ம் ம்.
ஸோ மேக்ஸில் அதில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க.
ஓகே ஓகே. இப்போ எல்லா பண்ணக்காரங்கிட்டே பொதுவாக ஒரு கொஸ்டின் கேட்பேனே, சிட்டுக்குருவி உங்களுக்கு பிடிக்குமா?
ம்
சிட்டுக்குருவி பாலி அழிஞ்சிக்கிட்டு வருது, அதை பற்றி உங்களோட கருத்து என்னண்ணே?
நான் வந்து சின்னதாக இருக்கும்போது நான் காலையில் தூங்கி எழுந்திரிச்சுன்னா அந்த சிட்டுக்குருவி சவுண்டு அதிகமாக வந்துட்டே இருக்கும். தூங்கி எழுந்திரிச்சுன்னா பார்க்கறது முதல்ல பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஏழு மணிக்கு எந்திரிக்கேன் அப்படின்னா நம்ம கிராமத்தில் தானே இருக்கோம், நம்ம அவுட்டில் தான் படுத்து வெளியே தான் படுத்திருப்போம்.
ம்
அப்படிங்கும்போது சிட்டுக்குருவி நிறைய இருந்தது. இப்போ நான் நானும் வளர வளர அந்த சிட்டுக்குருவி இனம் இன்னைக்கு அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா நம்ம இயற்கை விவசாயம் அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு.
ஓகே
அப்போ நான் தாத்தா காலப்பட்டதுல நம்ம இதுலயே நெல் போட்டிருக்கோம், எல்லா பல தானியங்களையும் வளர்ச்சிருக்கோம். ஆனால் இன்னைக்கு நான் வளர வளர என் நம்ம தோட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா அந்த இயற்கையான விவசாயம் இல்லை, நிறைய அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு.
ஓகே
அந்த ஃபுட்டு என்ன சொல்றது, சோளம் கம்பு எதுவுமே விளையிறது இல்லை.
ஓகே ஓகேண்ணே.
அதனோட தீனி தீவனங்கள் அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்குது. தீவனங்கள் அழிஞ்சு வந்துருக்கும்போது அதனோட இனமும் அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்குங்க.
ஆ ஆ
அது அப்போ நான் இருந்தப்பல ஓட்டு வீட்டில் இருந்தோம். அதுக்கு முன்னாடி கூரை வீட்டுலாம் இருந்துச்சு.
ஓகே ஓகே.
அப்போ அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சிட்டுக்குருவி நம்மளோட ம மனிதர்களோட அந்த கூ வீட்டில் கூடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம எல்லாமே நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸ் இந்த மாதிரி போனதுக்கப்புறம் அதுக்கு உண்டான ஸ்பேஸும் குறைய ஆரம்பிச்சிச்சு.
ம் ஓகே ஓகே ஓகேண்ணே.
அப்புறம் அந்த மெயினாக ரீசன் அந்த இயற்கை அழிஞ்சிட்டு தான், இயற்கை விவசாயம் அழியிறதுனால தான் அழிஞ்சிட்டு வரதுனா என்னோட கருத்து, அழிஞ்சிட்டு வர்றதுனால தான் அது ஃபுட்டு இது பண்ணுறதா முடிஞ்சிட்டு அது அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணே.
இப்போ நாம என்ன பண்ணலாம்னா நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸ் போனாவோ இல்லை அதுக்கு ஒரு சிட்டுக்குருவி பாக்ஸ் வாங்கி வைக்கலாம். இப்போ நிறைய இடத்துல எல்லாம் வாங்கி வச்சுட்டு இருக்காங்க. நம்மளும் அதை ஒரு நம்ம ஒரு இயற்கை எந்த இயற்கை உயிரினத்தையும் அழிச்சாலும் நம்ம அதை ஒரு சுழற்சி மாதிரி தானே.
ஓகே ஓகேண்ணே.
ஒரு உயிரினத்தை அழிச்சோம்னா நூறு உயிரினம் வந்து அதில் வந்து ஸ்பேஸ் அதிகமாயிரும்.
ஆ
ஒரு ஸ்பீசியஸ் அழிச்சோம்னா அடுத்த ஸ்பீசியஸ் வந்து அதனோட இடத்துல நெரு நெருப்பி அதிகமாயிரும். அது நமக்கு ஒரு ஆபத்து தான். ஸோ எந்த இயற்கை உணத்தையும் நம்ம அழிக்காம நாமளும் வளர்றது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணி சிட்டுக்குருவி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, சிட்டுக்குருவின்னு இல்லை, எல்லாத்துக்கும் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம கோழிக்கு போகிற ஃபீடு வேஸ்ட் ஆகுறது, நம்ம தண்ணி எப்பயுமே மெயின்டைன் கோழியில வச்சுட்டு இருக்கோம். நம்ம மரம் செடிகள் இருக்குன்னா குருவிகள் எல்லாம் நம்ம சாப்பிட்டு போயிடும். அது ஒரு இதாக பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேண்ணே.
ஆஹ் அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ அப்பார்ட்மெண்ட்ல இருக்கவங்க இந்த மாதிரி ஏதாவது பண்றவங்கன்னா கொஞ்சம் அவங்க மொட்டை மாடியில் கொஞ்சம் ஃபுட்டோ அந்த தானியங்கள் அஹ் தானியங்கள் வாங்கி வைக்கிறதோ இல்லை அந்த பாக்ஸ் வைக்கிறதோ வச்சாங்கன்னா நம்ம இயற்கை உயிரினங்கள் அழியாம கொஞ்சம் நம்ம ஸ்பெசிஃபிக்காக அந்த மாதிரி சின்ன சின்ன உயிரினங்கள் கொஞ்சம் அழிஞ்சிட்டு வர்றதை கொஞ்சம் தவிர்க்கலாம்.
ஓகே ஓகேண்ணே.
ஆஹ் பண்ணலாங்க.
ஓகேண்ணே, நன்றிண்ணே.
ஓகேங்க.